நண்பர்களே, இது மாதிரி இந்த வேர்க்கடலை பிடுங்குற மிஷின் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா எப்படி அசம்பிள் பண்ணுறது இருந்தாலும் மறுபடியும் பாருங்கள். இந்த ஃப்ரேமை முதல்ல கீழே வச்சுட்டு முதல்ல இந்த மாதிரி பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கணும். முதல்ல நல்லா இது நல்லா பழக்கப்பட்டவங்க டிரைவருங்களும் நல்லா மாட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இது ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுகால் சோளிங்கர் பக்கத்தில் வந்துருக்கு. பாருங்கள், ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இவ்வளோதான், ஒரு சிம்பிளான மெத்தட் தான் இருக்குதுல. சீப் அண்ட் பெஸ்ட்டு வேர்க்கடலை பிடுங்கிறதுக்கு இதை விட வேறு இது கிடையாது. வணக்கம் நண்பர்களே, இது சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்கா. ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜெயபால்.
நீங்கள் டிரைவ் வண்டி ஓட்டுறீங்க, டாக்ஸி ஓட்டுறீங்க.
அசோகன். ஆ
வண்டி டிரைவர்.
சரி, இப்போது இந்த இடம் வந்து புதுசாக கலப்பு, இந்த கலப்பு ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு சில டவுட் நிறைய பேருக்கு வரும். அதாவது டிராக்டர் மெரிச்சா வந்துட்டு வேர்க்கடலை உடஞ்சிராதா, டிராக்டர் மெரியுது வேர்க்கடலை இதாகிடாது, நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி வெளுத்து போட்டோம். ஏன்னா இது நம்ம புதுசு புதுசு கிடையாது, நான் கண்டுபிடிச்சி கிடையாது. குஜராத்தில் வந்துட்டு ஃபுல்லாகவே, அதாவது இந்தியாவில் 50% வேர்க்கடலை விளையிறாங்க. அங்கே எப்பயோ இயந்திரமயமாயிடுச்சு. அதில் முக்கியமான கலப்பை இது பிடுங்குறதுல இருந்தாலும் ஆளுங்க ஸ்பீடாக இருந்தால் இது போட்டாலும் அந்த இயந்திரம் மேலே போச்சு. அதனோட ஃபஸ்ட் ஸ்டெப்பு, மொதல் ஸ்டெப்பு இயந்திரத்தில் வேர்க்கடலை போடுறது, ரெண்டாவது பருப்பு போடுறது, ரெண்டாவது அதிலே களை எடுக்கிறது இயந்திரத்திலேயே டிராக்டர்லேயே, மூணாவது களை பிடுங்குறது. இதில் பிடுங்குறது மட்டும் சொந்திருக்கோம். களை எடுக்கிற விஷயம் நம்ம ஒன்றும் கொண்டு வரல, ஏன்னா அதுக்கு எல்லாமே ஒத்து வச்சு வரணும். நெக்ஸ்ட் முடிஞ்சால் பார்ப்போம். இப்போது 2-3 விஷயங்கள். ஐயா, இப்போ டிரைவர் நீங்கள் ஓட்டுனீங்க.
ஆ
இப்போ இது முன்னே இதை பார்த்துருக்கீங்களேங்க? இதை ஃபஸ்ட்டு பார்த்துருக்கீங்க, ஆனால் ஓட்டிருக்கீங்க, எடுக்குது கலக்கா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இதான் ஃபஸ்ட்டு, இதான் ஃபஸ்ட்டு. ஆ எடுக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை.
இதில் என்ன பிரச்சனை வருதா சொல்லுங்கள் ஏதானு.
இதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஈரம் அதிகமாக இருக்கக்கூடாது, இந்த திட்டமாக இருக்கணும்.
ஆ சரி.
ரொம்ப காஞ்சி இருக்கக்கூடாது.
ஆஹா, இல்லை ரொம்ப ஆமாம், காய் அது இயற்கை தான் நம்ம பண்ணுறது.
காஞ்சிருந்தால் காய்கள் வந்துடும். ஆ
இப்போ நிறைய பேருக்கு அந்த மிர்ச்சி டிராக்டர் மிர்ச்சா இது ஆகுதுன்றாங்களா, அது நிஜம் தானே?
இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ,
நல்லா அது பாட்டுக்கு மேலே வரட்டு நம்ம.
ஏன்னா ஆளுங்க எடுத்துட்டு இருக்காங்க, ப்ராக்டிக்கலாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக வருது.
ஆமாம் ஆமாம். ஆக மொத்தம் இது ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர்? இப்போ நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க? ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ எடுத்தீங்க?
ஒரு மரத்தில் ஒரு ஏக்கரா ஓட்டிருக்கோம்.
ஒரு எவ்வளோ? இத்தனைக்கும் சின்ன சின்ன பிளாட்டாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கரா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு எல்லாருக்கும்.
ஆ ஆமாம். ஆ
உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஒன்றும் இல்லை, கலக்கா தான் நிறையா கீழே சிந்துறது.
ம், இல்லை அது வந்து அங்கேயே இருப்பாங்க. நம்ம குஜராத்லேயே இந்த மாதிரி தான் நடக்குது.
இல்லை இல்லை, போகும்போது இது பாரு எவ்வளோ கலக்கா பொடி 2 3.
இல்லை இல்லை, 1 2 1 அது சம. இப்போ எது எந்த மாதிரி கொடி இதாகுது உங்களுக்கு? பழுத்து போன கொடியிலேருந்து வருது.
ஆமாம்.
அது எல்லாத்துலையும் நான் பிடுங்கும் போது பட்டு பட்டு பூமி கொஞ்சம் போகும். அந்த பக்கம் குஜராத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொய்க்காயின்னு சொல்லுவாங்க, அந்த தப்பு காய், அது இந்த மாதிரி செடிங்க இருந்தால் இதுலேயே பழுத்து போன செடிங்கன்னா இது உதவ தான் செய்யும்.
ம். இது இருக்குது பாரு, இது மாதிரி காயில். ஆமாம். இல்லை, இதில் ரோலர் போகும்போது மொத்தம் பறிச்சு கிலோ வந்து.
ஆமாம், ரோலர்னா என்னாச்சு, இதில் பழுத்து போன செடிங்க, இது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கையில் பிடுங்கும் போது கூட சில தினம் ஈரெல்லாம் பட்டு பட்டுன்னு உள்ளே போயிடும். அங்கேயும் குஜராத் என்ன பண்ணால் 10 பேர் இந்த இது இவங்களாம் இருக்காங்க பாருங்க, அதை பொறுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அதை எடுத்து விற்றுட்டு அதுவும் போயின்னு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மொத்தம் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வேர்க்கடலை?
பரவாயில்ல.
எத்தனை ஏக்கராவில் போய் வேர்க்கடலை போட்டிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 15 ஏக்கராவுக்கு போட்டிருக்கோம்.
15 ஏக்கர் போட்டுருங்க. இப்போ 15 ஏக்கரால் எத்தனை நாளில் நீங்கள் ஆளுங்களை வச்சு அறுவடை செய்து பிடிங்க களையினா எத்தனை நாள் ஆகும்?
10-15 நாள் ஆகும்.
10. இதில் எவ்வளோ நாள் முடிச்சிருவீங்க?
இதில் ஒரு 4 நாள் 5 நாளில் எடுத்துடலாம்.
ஆளு கிடச்சா 2 நாள் கூட முடிச்சிடலாம்.
எடுத்துடலாம்.
அப்போ சந்தோஷம் உங்களுக்கு, பரவாயில்ல.
ஆ ஆ
அன்பர்களே, இதான் வந்து ஐயா முன்னால் வந்து
ஓ
இப்படி வாயா.
இதான் வந்து உயர்ந்திர மயமாக்கலை நம்ம தேடி பிடிச்சி கொண்டு வரோன்னா நம்ம கண்டுபிடிப்பு கிடையாது, இப்படி செய்யுங்க ப்ரெஷர் கிடையாது. ஏன் ஒவ்வொரு வேலையை வரும்போது என்ன ஆகும்னா, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆட்கள் அங்கேயும் கூட தான், எங்கள் குஜராத்து கூட ஆட்கள் பற்றாக்குறை. ஆனால் எப்பவுமே அவங்க மெக்கனைஸ் வந்துட்டாங்க. டிராக்டரில் வச்சு புழுங்குறது, களை எடுக்கிறது எல்லாமே வந்தாச்சு. இப்போ நம்ம என்னன்னா இன்னும் அதே காலகட்டத்தில் இருக்கோம். இன்னும் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. மொத்தம் இதில் இந்த சக்ஸஸ் இது இந்த 33,000 இது வேணுன்றவங்க இந்த இதில் விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் கடைசியில் பிடுங்குற நேரத்தில் ஆர்டர் கொடுக்கும்போது தான் பிரச்சனையாகுது. ஏன்னா அங்கேருந்து வரணும், சில வாரத்துக்கு 20 நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகி போகுது. ஏன்னா வழியில் இப்போ பிரச்சனைகள் அதிகம், அங்கேயும் இதாக எப்பயுமே போடுறீங்களா பாதி இப்போ ஒரு மாதம் 2 மாதம் பிடுங்கிறது இருக்கும்போதே நீங்கள் ஆர்டர் கொடுத்து வச்சுக்கணும். இது பாருங்கள், கரெக்டாக ஒரு மாதம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்து வச்சிட்டார். அப்போ தான் என்ன ஏழை விஷயம். இல்லைன்னா டென்ஷன் மேலே டென்ஷன், சீக்கிரம் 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 சீக்கிரம்னா சீக்கிரம் வராது. புக் பண்ணுவாங்க, டிரான்ஸ்போர்ட்டில் பல பிரச்சனைகள் இருக்கும். என்னதான் பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்தாலும் அது அவ்வளோதான் பிரச்சனை.
தனியா
அதனால சீக்கிரமாக அட்வான்ஸை கொடுங்க, எப்பயுமே ஒரு மாதம் முன்னாடி கொடுங்க. அப்போ தான் வந்து வர்ற பிரச்சனை ஆகும். உங்கள் முன்னாடி இது சோளிங்கர் தாலுக்கா, இந்த கிராமங்குது
40.
பாண்டி
பாண்டியநல்லூர் கிராமம். கரெக்டாக அந்த சோளிங்கர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க.
இல்லை இல்லை, 3 கிலோமீட்டர்.
3 கிலோ.
3 கிலோமீட்டர். 3 கிலோமீட்டர் பார்க்கணுன்னா அது இன்னும் 4-5 நாளுக்கு டைம் ஆயிரும். இன்னொரு நாள் சந்தர்ப்பம் கொடுங்க, ஒரு கொடுக்கலாம். நல்லா இருந்தது. மொத்தம் சந்தோஷம்.
ஆ, சந்தோஷம்.
ஆ ரைட்.
ரைட். இதில் ஒரு செய்ய வேண்டிய விஷயம் நான் பார்த்தீங்கன்னா, முதல் ரோல் பிடுங்குனாங்க, அடுத்த ரோ வர்றதுக்குள்ளே இது பாருங்கள், டயர் பிடுங்குனது மேலே மறுபடியும் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், டயர் பிடுங்குனது மேலே மறுபடியும் வருது. அதனால் ஆட்கள் வச்சு மறுபடியும் ரவுண்டு வர்றதுக்குள்ளே இது என்ன பண்ணணும்னா இப்போ எடுத்து ஓரமாக போட்டுடணும். இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஓரமாக போட்டணும். ஏன்னா டயர் மறுபடியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியினோட வெயிட்டு பறதில் பிடுங்குனது மறுபடியும் அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் முன்னொரு ரவுண்டு வர்றதுக்குள்ளே இது என்ன பண்ணணும்னா பிடுங்கி ஓரம் போட்டுடணும். உதவி எடுக்கிற வேலை 100 நாள் வேலை திட்டம் மாதிரி இருக்குது. இது ஸ்பீடு இல்லை. ஏன்னா போட்டுன்னு சர சர சரன்னு எடுத்துகிட்டு வரலாம் உதிருது. ஏன்னா கீழே இருக்கிற கொடியை எடுத்து மேலே போடணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு இவங்க பார்க்கலாம் இவங்களோட இதில் என்ன சொல்ல. இவ்வளோ ரொம்ப சிரமம் இல்லாமல் உதிரி எடுக்கிறது எப்படிமா இருக்குது? இப்போ இந்த இதில் மிஷினில் பிடுங்குறது உதிரி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடுங்கிறது ஒன்றும் அவ்வளோ பிடுங்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
நல்லா தான் இருக்குது. நல்லா ஈஸியாக இருக்குது பிடுங்க.
ஈஸியாக இருக்கேன்.
ம்.
நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது மாதிரி இயந்திரங்கள் தேவைக்கு வேணால் கொஞ்சம் சீக்கிரமாகவே அறுவடைக்கு முன்னாடி புக் பண்ணால் தான் வந்து சேர்கிறதுக்கு. வேணால் ஒரு சில ஸ்டபுலெல்லாம் இருக்கும். அதனால் வேணுன்றவங்க சீக்கிரமாக அந்த வெறுமோ இதில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க புக் பண்ணி முன்னாலே புக் பண்ணி வர வச்சுனா நல்லாயிருக்கும். எந்த இதுவும் இருக்கும் அலைச்சல் இருக்காது. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.